அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நடத்திலே இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது அங்கே அற்புதம் நடக்கும். சில நேரம் இயேசு உங்களுக்கு சொல்ற வார்த்தை இது இயேசுதான் சொல்றாரா அப்படி இருக்கும் பாருங்க. ஏன்னா லாஜிக்கே இல்லாம இருக்கும். பிரதர், லாஜிக்கே இடிக்குது பிரதர், அப்படிதான் இருக்கும். சூப்பர் நேச்சுரல் நீங்க அனுபவிக்கணும், சூப்பர் நேச்சுரல் மிரக்கலை நீங்க அனுபவிக்கணும்னா சில நேரம் லாஜிக்கை உடைக்கணும் பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா யோவான் ரெண்டுல இயேசுவை கல்யாண வீட்டிற்கு அழைக்கிறார். அங்கே திராட்சரசம் குறைவுபட தொடர்கிறது. அப்பொழுது இயேசுவின் தாய் வந்து சொல்றாங்க, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை. உடனே இயேசு சொல்லுகிறார், என் வேளை இன்னும் வரவில்லை. அடுத்த உடனே அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இயேசு உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். நீ ஜெபி என்று சொல்லுகிறாரோ ஜெபியுங்கள். வேதத்தை படி என்று சொல்லுகிறாரா வேதத்தை படியுங்கள். நீ அமர்ந்திரு என்று சொல்லுகிறாரோ அமர்ந்திருங்கள். நீ எழுந்திருச்சு போராடுன்றாரா எழுந்திருச்சு போராடுங்க. அவன் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள், அவர் மகிமையை காண்பீர்கள். அப்ப வேலைக்காரங்களுக்கு இப்படி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள். எப்பா வெறும் கற்சாடியா இருக்கு, தண்ணியை நிரப்புங்க. ஏன் சொன்னாருன்னு தெரியல, எதுக்கு சொன்னாருன்னு புரியல. ஆஹ் ஆனா என்ன வசனம் போட்டிருக்குன்னா, அந்த வேலைக்காரர் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். ஆமென். அப்ப இந்த கீழ்ப்படிதல் என்பது ரொம்ப முக்கியமா இருக்கு. எனவே நான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க அருமையானவர்களே, கீழ்ப்படிங்க. உங்களுக்கு புரியுதோ புரியலையோ கீழ்ப்படிங்க. நாகமானுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் முத அப்படியே என்ன அப்படி சொல்லிட்டான் அப்படின்றான். அதுக்கப்புறம் ஒரு அவன் வேலைக்காரன் சொன்னோன்னையும் அவன் கீழ்ப்படுகிறான், அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். இன்னும் நான் சொல்கிறேன், கர்த்தர் சொல்றதை கீழ்ப்படிஞ்சு நடங்க, வாழ்க்கை மாறும், அற்புதம் நடக்கும், அவருடைய மகிமை விளங்கும். இங்கே நடந்தது என்ன? தண்ணீர், வெறும் தண்ணீர் ருசியுள்ள திராட்சரசமாய் மாறினது. இயேசு தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தினார். பெரிய அற்புதம். தலைகுனிவு ஏற்படுகிற நேரத்துல இயேசு அற்புதம் செய்தார். நீங்க நான் ப்ரொஃபட்டிக்கா சொல்றேன், தலைகுனிய போகிறீங்கன்னு நினைக்கிறீங்க, ஆண்டவர் அற்புதம் செஞ்சு உங்க தலையை உயர்த்த போகிறார். ஆமென். அவமானம் அடைய போகிற நூல் நிலை இருக்கலாம், ஆனால் நான் சொல்லுகிறேன், இயேசு உள்ளே வந்து உங்கள் அவமானத்திற்கு பதிலாக தேவன் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை அலங்கரிக்க போகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார் அருமையானவர்களே. அவர் அற்புதங்களை செய்ய ஆவலாய் இருக்கிறார். தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த ஆவலாய் இருக்கிறார். பெரிய அற்புதத்தை இன்று உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அவருடைய மகிமையை பார்ப்பீர்கள், அவருடைய அற்புதத்தை அனுபவிப்பீர்கள். தலைகுனிவு இல்லை, தலையை நிமிர செய்கிற தேவன் இருக்கையிலே. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.